தமிழ்நாடு மட்டும் இல்லை சார், இந்தியாவே திரும்ப திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான தீர்ப்பு வந்து காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு மிக சிறப்பான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆயுள் முழுக்க சிறை அப்படின்றது உண்மையாவே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பா இருந்தது. இன்னும் நிறைய பேர் ஆதங்கப்பட்டாங்க, ஏன் தூக்கு கொடுத்துருக்கலாம்.
இந்த தூக்கு கொடுத்தா ஒரே நாள் இறந்துருவாங்க சார். அவங்களுக்கு வந்து இதுதான் சரியான தீர்ப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க செய்த தவறு அந்த மாதிரி
மேடம், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்ப அபிராமி தரப்புல இருந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா, அதாவது அபிராமியினுடைய கணவர் தான் காரணம் இந்த குழந்தைகளுடைய மரணத்துக்கு.
சார். இப்போ எப்படி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டீச்சர் நான் கில்லல சார் டீச்சர், பக்கத்தில் இருக்கவன் தான் டீச்சர் அடித்தான் அப்படின்ற மாதிரி மாட்டி விடுற கதை சார் இது. சரி, விஜய் இருந்தார், விஜய் கொல்ல வேண்டிய காரணம் என்ன? அவருக்கு கள்ள தொடர்பு இருந்ததா இல்லை வேற எதுனா இருந்ததா? அதை நிரூபிக்க வேண்டியதானே நீங்கள்.
இப்ப இதுல வந்து இந்த இரண்டாம் குற்றவாளியா இருக்காரு இல்லையா மீனாட்சி சுந்தரம், அவருடைய பங்கு அப்படின்றது என்னவா இருக்கு இதுல?
அவர் தூண்டுதல் பேர்ல தான் வந்துட்டு அபிராமி வந்து இந்த மாதிரி வந்து குழந்தைக்கு வந்துட்டு அந்த விஷம் கலந்த நஞ்சு கலந்த மாத்திரைகளை பாலில் கலந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வெளியில போறீங்கன்னா ஒன்று குழந்தைங்களை எங்கே எடுத்து போய் விடணும்? அம்மா வீட்டில் விடலாம், இல்லை கீழ் வீட்டில் பக்கத்து வீட்டில் விட்டு போகலாம், இல்லை மாமனார் மாமியார்கிட்ட விட்டு போகலாம், இல்லை கூட கூட அழைச்சின்னு போயிருக்கலாம். அந்த குழந்தைங்களை விட்டுட்டு நீங்கள் நாகர்கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் அன்னைக்கு என்ன? அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் தான் சார் அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ரெண்டா ரெண்டாம் தேதி பிடிக்கிறாங்க. இதை விட என்ன சார் எவிடன்ஸ் வேணும்? சம்பவம் நடக்கிறதுக்கு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி எந்த பிரச்சனையுமே கிடையாது. வீட்டில இருந்து மீனாட்சி சுந்தரம் இரண்டாம் குற்றவாளியான மீனாட்சி சுந்தரம் வீட்டுக்கு அபிராமி போயிருக்காங்க. அப்பா அப்பா அம்மா வந்து ஒரு வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை அந்த இடத்த ஐடென்டிஃபை காமிச்சிட்டு அந்த ஆறு வயது குழந்தை கூட யார் போனாங்கன்னா அபிராமியோட அப்பாவும் மணிகண்டன், அபிராமியோட கணவர் மூணு பேரும் தான் போய் பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது சார்.
இது எல்லாமே ஒரு திட்டமிட்டு ப்ரீ பிளான் பண்ணி பண்ண ஒரு சம்பவம் அப்படின்னு.
ஆமா, பிளான் பண்ணி இப்போ ப்ரீ பிளான் பண்ணி தான் சார் பண்ணியிருக்காங்க. ஒரு உல்லாச வாழ்க்கைக்காக, திருமணத்துக்கு மீறிய உறவுக்காக இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு செயலை அவங்க செஞ்சாங்க.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். சமீபத்துல குன்றத்தூர் அபிராமி வழக்குல வெளிவந்த தீர்ப்பு அப்படின்றத நம்ம பார்த்திருப்போம். அந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகு அவங்க கதறி அழுகக்கூடிய அந்த காட்சிகள் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்போம். இப்போ அது குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேசுறதா இருக்கும், இந்த வழக்கு குறித்து. அதற்காக நம்மோடு அரசு தரப்பு வழக்கறிஞர் சசிரேகா ஸ்ரீதரன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. அந்த பிஞ்சுகளுக்காக, உயிரிழந்த அந்த பிஞ்சுகளுக்காக அவங்க வாதாடி இருந்தாங்க. அவங்க கிட்ட இந்த வழக்கு கடந்து வந்த பாதை குறித்து பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், முதல்ல இந்த தீர்ப்பு நிறைய பேரால் வரவேற்கப்பட்டுச்சு. ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருந்தது, ஆஹ் நிச்சயமா ஒரு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு. ஆயுள் முழுக்க சிறை அப்படின்றது உண்மையாவே வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பா இருந்தது. இன்னும் நிறைய பேர் ஆதங்கப்பட்டாங்க, ஏன் தூக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்லாம் ஒரு ஒரு ஆதங்கத்துல வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். முதல்ல இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த தீர்ப்பு மிக சிறப்பான தீர்ப்பு. நீங்களே சொல்லிட்டீங்க, மக்கள் எவ்வளோ பேர் வரவேற்கிறாங்க, எதிர்பார்த்தாங்க அப்படின்றத நீங்களே சொல்லிட்டீங்க.
நீங்கள் சொ சில பேர் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கலன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த தூக்கு கொடுத்தா ஒரே நாள் இறந்துருவாங்க சார். ஆனால் வந்துட்டு சாகும் வரை சிறைன்றது மிக அவங்களுக்கு வந்து இதுதான் சரியான தீர்ப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க செய்த தவறு அந்த மாதிரி. அபிராமி வந்து தன் பெற்ற பிள்ளைகளையே வந்துட்டு கொடூரமாக, அதாவது வந்துட்டு ஒரு கொடூர மனசோட, எந்த தாய்க்குமே அந்த மாதிரிலாம் வராது. ஐந்தறிவு படைத்த மிருகங்களுக்கு கூட அந்த மாதிரி ஒரு வராது. நம்மளுக்கு ஆறாவது சென்ஸ், சிக்ஸ்த்து சென்ஸ்னு ஒன்று நம்மளுக்கு இருக்குது. எதுக்கு இருக்குது? ஒரு ஹியூமனிட்டி நம்ம மனசில் இருக்கணும். அது மனித நேயம்ன்றது ஒரு ஒன்று இருக்கணும். அது வந்து ஆறாவது சென்ஸாக நம்மளுக்கு இருக்குது. அதையே நம்ம மறந்து நம்ம வந்து கொலை பண்ணுறோன்னா அப்போ மிருகங்களுக்கும் மனுஷங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது சார்? அதனால் இந்த தீர்ப்பானது வந்து அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அந்த தப்பை நினச்சி அவங்க வந்து நினச்சி நினச்சி அவங்க ஃபீல் பண்ணுற ஒரு மிகப்பெரிய தீர்ப்பாக இருக்கும். தூக்கு தண்டனை ஒரே நாளில் இறந்துருவாங்க. ஆனால் வந்து சாகும் வர தீர்ப்புனா லைஃப் வரைக்கும் அதை நினச்சி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
அதனால இதுதான் ஒரு சரியான தீர்ப்பு.
சரியான தீர்ப்பு. ஐயா வந்து ஆராய்ஞ்சி தான் ஆராய்ஞ்சி பார்த்து அன்றைக்கே நீங்கள் பா நிறைய மீடியா சொல்லி நல்ல மீ நிறைய மீடியாஸை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். காந்திய காந்தியத்தின் அடிப்படையிலே, மனிதநேயத்தின் அடிப்படையிலே கண்ணுக்கு கண் கைக்கு கைன்னு இல்லாமல் அவங்களுக்கு சரியான தீர்ப்பாக ஐயா வந்து கொடுத்துருக்காரு. அதை தான் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். நிறைய வழக்குகளுடைய தீர்ப்புகளை வந்து முன்னுதாரணமாக சொல்லி தான் ஐயா வந்து இரநூத்தி ஒரு பக்கங்கள் கொண்ட தீர்ப்பு எழுதியிருக்கார் ஐயா. அந்த பக்கங்கள் கொண்டதை தீர்ப்பாக கொடுத்துருக்காரு.
இப்போ அந்த தீர்ப்பு வெளிவந்த சமயம் எப்படி இருந்தது? ஏன்னா இந்த வழக்கு கடந்து வந்த பாதை குறித்து பேசலாம் மேடம். அன்னைக்கு அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது? ஏன்னா அவரு உணவு இடைவேளைக்கு பிறகு தீர்ப்பு அப்படின்றத வந்து இல்ல வேண்டாம் முன்னாடியே சொல்லிடுறேன் அப்படின்றத உடனடியா அறிவிக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு அப்படின்போது அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது? அதை பத்தி.
அந்த இடம் வந்து எப்படின்னா ஒரு ஒரு பரபரப்பாக இருந்தது சார். ஐயா என்ன சொல்ல போகிறாரு, ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட் எப்படி வரப்போகுது அப்படின்றது எல்லாருமே அங்கே இருந்த அட்வொகேட்ஸ் ஆகட்டும், மீடியாக்கள் ஆகட்டும், யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ எல்லாருமே அதை எதிர்பார்த்து இருந்தாங்க. என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படின்றது மிக எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. ஆனால் வந்து நாங்கள் சாப்பிடக்கூட போகல, நான் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு இறங்கினாரு. ஆனால் சாப்பிட கூட போகாமல் அந்த தீர்ப்பை சொல்லிட்டு தான் சார் இறங்கினார். ஏன்னா அந்த அந்த அளவுக்கு அந்த அந்த குழந்தைகள் இருந்தது வந்து எல்லாரையுமே பாதிச்சிருந்தது. அந்த ரெண்டு குழந்தைகள், அது கூட பெற்ற தாயே கொலை பண்ணது தான் அங்கே பாதிப்பு வந்து அதிகமாக உள்ளாக்குச்சு எல்லாருக்குமே.
அந்த தீர்ப்பு வெளிவந்த சமயம், அறிவிச்ச சமயத்துல உங்களுக்கு எப்படி இருந்தது மனநிலை?
சார், நான் ஆஸ் எ பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக வந்து நான் வந்து நான் வந்து உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த தீர்ப்பு நல்ல தீர்ப்புன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைவாக இருந்துச்சு, மனது நிறைவாக இருந்தது. எல்லாருமே வ வரவேற்றாங்க, எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஒருத்தர் கூட வந்து அபிராமிக்கு இந்த தீர்ப்பு கொடுத்தது வந்து தவறு அப்படின்லாம் சொல்லவே இல்லை. எல்லாருமே வந்து அபிராமியை வந்துட்டு கொடுத்த தீர்ப்பு வந்து மிக சிறப்பான தீர்ப்பு, இவங்களுக்கு இது சீக்கிரமாக கிடைக்க வேண்டிய தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வரவேற்றாங்க சார். அந்த வகையில் நாங்கள் இந்த கேஸை நடத்தின வகை வகையில் வந்துட்டு அந்த குழந்தைக்காக நாங்கள் வா வாதாடின வகையில் வந்து எனக்கு மனநிறைவாக தான் இருந்தது சார்.
ஆனா இந்த ஒரு அவங்க இப்போ அந்த குன்றத்தூர் அபிராமி குறித்து பேசும்போது பெருசா ஒரு கில்ட் இல்லை, ஒரு ஒரு ஃபீல் இல்லை, எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை அப்படின்ற விதத்திலேயே அவங்களுடைய தோரணை, அவங்க நடந்துகிட்டது, இல்லை அவங்களுடைய அந்த மேக்கப் ஆகட்டும், நெயில் பாலிஷ் அப்படின்றது, இதெல்லாம் அதிர்ச்சியா இருந்தது வெளியிருந்து பார்க்கும்போது. அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருந்தது அன்னைக்கு?
அன்னைக்கு ஆர்கியூமெண்ட் அன்னைக்கு கொஞ்சம் அழுதாங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு அப்புறம் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் அவங்க அழுதாங்க. அவங்க அதை ஃபீல் பண்ணி அழுதாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து ஒரு தாய் வந்து முதல்ல இருந்தே ஃபீல் பண்ணியிருக்கணும். ஒரு தாய் வந்து கொலை பண்ணுறதுக்கே அஞ்சலை, இப்போது ஃபீல் பண்ணி என்ன சார், அது ஃபீல் பண்ணி தான் அழுதாங்களா இல்லை நம்ம சிறைக்கு போகிறோமேன்னு அழுதாங்களான்னு எனக்கு எப்படி தெரியும்
இல்ல அதுதான் அதோட வெளிப்பாடு. இப்ப எனக்கு தண்டனை கிடைக்க போகுது, நான் என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்றது தான் அந்த
அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கும். என் என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிருந்தா குழந்தைகளுக்கு நினச்சி அழுதுருந்தா அவங்க தினம் தினம் அழுதுருக்கணும்.
அந்த குழந்தைகளை நினைச்சு அழுத மாதிரி.
இந்த கோர்ட்டுக்கு வரும்போதெல்லாம் அழுதுருக்கணும். ஒரு ஒரு சாட்சியை விசாரணை பண்ணும்போதும் அழுதுருக்கணும். அந்த மாதிரி அழுத மாதிரி எனக்கு தெரியல சார்.
அப்படி ஒரு தாயா இருந்தா இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லையே மேம்.
வாய்ப்பு இல்லையே,
எஸ். இப்ப அந்த அந்த மேக்கப் ஆகட்டும், இந்த நெயில் பாலிஷ், இதெல்லாம் எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியா தான் இருந்தது. அப் அப்படி வாய்ப்பு உண்டா?
வாய்ப்பெல்லாம் இல்லையே சார். நாங்கள் வந்துட்டு பொதுவாக பார்க்குறப்ப அங்கே ஜெயிலில் என்ன பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எ எனக்கே வந்துட்டு கோர்ட்டுக்கு அவங்க வரப்போ இதெல்லாம் எப்படி கிடைக்குது அவங்களுக்கு அப்படின்றது எங்களுக்கே தெரியாது. அன்றைக்கே கூட தீர்ப்பப்போ கூட ஐயா சொன்னார், துப்பட்டாலாம் ஏன் போட்டு வரீங்க அப்படின்னு தான் கேட்டார். ஏன்னா துப்பட்டாலாம் போட்டு இருந்தாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, திடீர்னு மாட்டிட்டாங்கன்னா பிரச்சனைலாம் வரும் இல்லைங்க ஐயா. அதனால ஆமாம், அதுதான் ஜெயிலில் எப்படி அனுமதிக்கிறீங்கன்னு தான் ஐயா கூட கேட்டாங்க.
அதுக்கெல்லாம் அனுமதியே கிடையாது இல்லையா?
துப்பட்டாலாம் போட்டு கூட்டு எப்படி வரீங்கன்னு சொல்லிட்டு அந்த ஏஆர் போலீஸ் எஸ்ஐயை வந்து கேட்டார் ஐயா.
ஆ
ஜட்ஜ ஜட்ஜையா வந்து கேட்டாங்க.
எஸ்.
ஏன்னா திடீர்னு வந்துட்டு போட்டுக்கினாங்கன்னா இது யாருக்கு வரும் பழி,
ம்
அது ஒரு பிரச்சனையாக்குவாங்கல்ல சார்.
எஸ் மேடம், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ அபிராமி தரப்புல இருந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா? அதாவது அபிராமியினுடைய கணவர் தான் காரணம் இந்த குழந்தைகளுடைய மரணத்துக்கு, அதாவது கொலைக்கு அப்படின்னு சொல்லி, அதை எப்படி பாக்குறீங்க?
அது அது எப்படி தெரியும்? அவங்க கொலைக்கு காரணம் விஜய்ன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க தான் நிரூபிக்கணும். யார் நிரூபிக்க வேண்டிய கடமை யாருது? அபிராமி தானே அவங்க.
அபிராமி
சார் இப்போ எப்படி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா டீச்சர் நான் கில்லல சார் டீச்சர், பக்கத்தில் இருக்கவன் தான் டீச்சர் அடித்தான் அப்படின்ற மாதிரி மாட்டி விடுற கதை சார் இது. அதாவது வந்து விஜய் பண்ணாங்கன்னா அன்றைக்கி விஜய் இல்லை வீட்டில், அன்றைக்கி இருந்தது யார்?
அபிராமி.
அபிராமி. அப்போ நீங்கள் தானே பொறுப்பு. சரி விஜய் இருந்தார், விஜய் க கொல்ல வேண்டிய காரணம் என்ன? அவருக்கு கள்ள தொடர்பு இருந்ததா இல்லை வேற எதுனா இருந்ததா? அதை நிரூபிக்க வேண்டியது தானே நீங்கள். அதை ஏன் நிரூபிக்க வேண்டியது தானே? நிரூபிக்க வேண்டிய கடமை யாருது? இது எந்த ஒரு இதுவுமே இல்லையே, ப்ரூஃப் பண்ணலையே. நீதிமன்றத்தில் இவங்க தானே அதை அதை வந்து இது பண்ணியிருக்கணும், பண்ணலையே. அதை பற்றி எதுவுமே சொல்லலையே.
இப்போ இந்த வழக்கு கடந்து வந்த பாதை குறித்து ஆரம்பிக்கலாம் மேடம். ஆரம்பத்துல எப்படி இருந்தது? ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கவனமும் இருந்தது இந்த வழக்கு மேல. ஏன்னா எல்லாருக்குமே இந்த டே ஒன்ல இருந்தே ஒரு பெரிய ஆதங்கம் இருந்தது. நிச்சயமா ஒரு தூக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற விதத்துல எல்லாரும் தங்களுடைய ஆதங்கத்தை ஒரு ப்ரெஷருக்கு மத்தியில தான் நீங்க அதை ஹேண்டில் பண்றீங்க. அப்போ டே ஒன்ல இருந்து எப்படி இது ஆரம்பிச்சது, அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அரசு தரப்பு சாட்சியாக இருபத்தஞ்சி பேர் விசாரணை விசாரணை பண்ணியிருக்கோம் சார். அந்த இருபத்தஞ்சி பேருமே வந்துட்டு சாட்சி சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த தி இந்த கம்ப்ளைண்ட் வந்து யார் பார்த்தீங்கன்னா கணவர் தான். யார்? முதல் குற்றவாளியான அபிராமியோட கணவர் தான் விஜய் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இரண்ட இரண்டாவது நாங்கள் விசாரணை பண்ணது வந்துட்டு அந்த வீட்டு கீழே, அவங்க குடியிருந்த வீட்டு கீழே இருந்த ரெண்டாவது சாட்சியாக அவங்கள வந்து நாங்கள் விசாரணை பண்ணோம்.
பக்கத்து வீட்டுக்காரர்.
பக்க பக்க அதாவது கீழ் வீட்டுக்காரங்க. அவங்க கரெக்டாக அவங்க உண்மையை சொல்லிட்டாங்க. இவங்களுக்குள்ளே இருந்த, அதாவது முதல் குற்றவாளிக்கும் இரண்டாம் குற்றவாளிக்கும் என்ன தொடர்பு, அவங்களுக்கு தொடர்பு இருக்க, அவங்க மூலியமாக தான் நாங்கள் வந்துட்டு அந்த கேஸே கொண்டு போகிறோம்.
இப்ப இதுல வந்து இந்த இரண்டாம் குற்றவாளியா இருக்காரு இல்லையா மீனாட்சி சுந்தரம், அவருடைய பங்கு அப்படின்றது என்னவா இருக்கு இதுல?
அவரு தான் சார் மெயின். அவர் தான் வந்துட்டு அவர் தூண்டுதல் பேரில் தான் வந்துட்டு அபிராமி வந்து இந்த மாதிரி வந்து குழந்தைக்கு வந்துட்டு அந்த விஷம் கலந்த நஞ்சு கலந்த மாத்திரைகளை பாலில் கலந்து கொடுக்குறாங்க. அது நான் ஆடியோவே நீங்களே கேட்டேன்னு சொன்னீங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதை தான் அந்த ரெண்டாவது நாங்கள் எக்ஸாமின் பண்ண இரண்டாவது அரசு தரப்பு சாட்சி க்ளீனாக சொல்லியிருக்காங்க அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டில். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதான் அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வராங்க, நான் கீழே உட்காந்துருந்தேன் என் வீட்டுக்கு கீழே மாடியிலேருந்து அவங்க ரெண்டு பேரும் இறங்கி வந்தாங்க. நான் நான் மருந்து அந்த மாத்திரை கொடுத்துட்டியா, மருந்து கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்டுன்னு வராப்புல. ஆ கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லின்னு வராங்க அவங்க அபிராமி. அப்புறம் சொல்லிவிட்டு அவர் பாட்டு அவர் பைக்கில் போயிட்டாரு. அப்புறம் நான் அபிராமியை கேட்குறேன், என்னம்மா மருந்து கலந்து கொடுத்தீங்கன்ட்டு. இல்லை ஒன்றும் இல்லை, குழந்தைங்க ரெண்டு பேரும் உடம்பு சரியில்லை, அதனால் அவங்களுக்கு வந்துட்டு மருந்து கொடுத்தேன். அதை தான் கேட்டாங்க. சரிம்மா இது மாதிரி கணவர் இல்லாத டைமில் இது மாதிரி வந்து போகிறாங்களே, அது தவறு இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க வந்து அதுலேருந்து என்கிட்ட பேசுறதில்லை. அந்த அம்மா சாட்சியே சொல்லியிருக்காங்களே, இதை விட என்ன சார் எவிடன்ஸ் வேணும்? இவங்க ரெண்டு பேர், அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் தான் சார் அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் ரெண்டா ரெண்டாம் தேதி பிடிக்கிறாங்க. காலையில் பிடிக்கிறாங்களே சார், போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க கோயம்பேடுல. அபிராமி வந்து பைக்கு பைக்கில் அவங்க டிரைவ் பண்ணுறாங்க, பின்னாடி வந்துட்டு அவர் உட்காந்துட்டு வராரு, போலீஸ் வந்து பிடிக்கிறாங்களே. ரெண்டு சாட்சி முன்னாடி தானே இவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அம்மா என்னைக்கு காணாம போனாங்களோ, வீட்டை விட்டு போனாங்களோ, அன்னைக்கு அவரும் இல்லையே வீட்டில். அதையும் நாங்கள் நிரூபிச்சிருக்கோமே. அந்த ஆடியோ உங்களுக்கே தெரியும், அந்த சீடியை நாங்கள் மார்க் பண்ண எவிடன்ஸாக கொடுத்துருக்கோம். இவங்க பேசினது உரையாடல்கள், இவங்க ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அந்த குழந்தைய விட்டுட்டு போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஃபோனில் பேசின உரையாடல்கள் முதற்கொண்டு நாங்கள் வந்துட்டு கொடுத்துருக்கோமே. நோடல் ஆஃபீஸர் மூலியமாக நாங்கள் எல்லாத்தையுமே இது பண்ணியிருக்கோமே.
அதான் எக்ஸாக்டா எனக்கு அதுக்கப்புறம் தொடர்ச்சி என்ன மேடம்? எக்ஸாக்டா அன்னைக்கு என்ன நடந்தது? எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தையை இந்த மாதிரி கொலை பண்ணியிருக்காங்க?
முப்பதாம் தேதி வந்து இவங்க மத்தியானமாக போயிட்டு இந்த தூக்க மாத்திரைகள் கலந்து ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனை கொடுத்து ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வாங்குறாங்க. அதை எடுத்துன்னு வந்து அன்றைக்கி நைட்டு வந்து அவங்க வந்துட்டு பாலில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு கலக்குறாங்க. கணவருக்கும் கொடுக்குறாங்க. கணவர் குடிக்காமல் போயிட்டார்.
ஓ, கணவரையும்
அது க கணவர் குடிக்கிறதுக்கு பா குடிக்கும்போது அது கசப்பாக இருக்குது. கசப்பாக இருக்கிறதுனால லைட்டாக சிப் பண்ணுறப்போ கசப்பாக இருக்கிற அதை எடுத்து வச்சுட்டார், கீழே வச்சுட்டாரு. குழந்தைங்களுக்கு இவங்க கொடுத்துருக்காங்க. அவர் வேலைக்கு போயிட்டார்.
அப்புறம் வந்துட்டு முப்பத்தி ஒன்றாந்தேதி அதே மாதிரி வந்துட்டு இந்த அம்மா முப்பத்தொன்னாந்தேதி வந்து அந்த குழந்தைகள் அவர் வேலைக்கு போயிடுறாரு முப்பத்தொன்னாந்தேதி.
ம்.
எங்கே பாப்பா எங்கன்னா பாப்பா தூங்கின்னு இருக்கு அப்படின்னு சொல்லு சொல்கிறாங்க அவங்க அபிராமி முதல் குற்றவாளியான.
இல்ல அந்த குழந்தைகிட்ட சொல்லிட்டு போலான்னு அவரு முயற்சி பண்றாரு.
ஆமாம் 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 முதல் பண்ணுறாரு. அப்போ வந்துட்டு இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அபிராமி குழந்தைங்க தூங்குறாங்க அப்படின்னு சொல்கிறவே இவர் என்ன பண்ணால் சரின்னு சொல்லிட்டு வேலை கிளம்பிடுறாரு. ஏன்னா வந்து மாத கடைசியில் அவருக்கு வந்துட்டு அந்த அவர் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு, லோன் டிபார்ட்மெண்ட்டில். அதனால் வந்து அங்கே மாத கண கடைசியாக இருக்கிற அந்த கணக்கு முடிக்கிறதுலாம் இருக்கும்ல, அதுக்காக வந்துட்டு அவர் போயிடுறாரு அன்னைக்கு. இந்த அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா போய் அந்த குழந்தைங்களை விட்டுட்டு அன்றைக்கே கிளம்பி இப்போ தன்னோட டூ வீலரை கூட்டி எடுத்துகிட்டு கோயம்பேட்டில் பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து நாகர்கோயிலுக்கு போகிறாங்க. நாகர்கோயிலில் வந்து காருண்யா ஒரு விடுதி சார், அந்த விடுதிக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே தங்குறதுக்காக போகிறாங்க. அங்கே மேனேஜர் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. மேனேஜர் இல்லை, வெளில போயிருக்காங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு ஒரு லேடி சொல்கிறாங்க. அவங்க லேடி யாருன்னா குக், அங்கே தான் சமையலர் அவங்க தான். அந்த அம்மா சொல்கிறாங்க. சரி நான் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு மேலே போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு குழந்தைங்கள் அவங்க வந்துட்டு ஒரு பன்னெண்டு வயசு ஒரு பதினஞ்சு வயசுன்னா கூட நீங்கள் ப பரவாயில்ல, குழந்தைங்க வந்து ஆறு வயசு பையன், ரெண்டாவது பெண் பெண் குழந்தை நாலு வயது. இந்த ரெண்டு குழந்தையும் நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா ஒன்று குழந்தைங்களை எங்கே எடுத்துன்னு போய் விடணும்? அம்மா வீட்டில் விடலாம், இல்லை கீழ் வீட்டில் பக்கத்து வீட்டில் விட்டு போகலாம், இல்லை மாமனார் மாமியார்கிட்ட விட்டு போகலாம், இல்லை கூட கூட அழைச்சின்னு போயிருக்கலாம். அதை குழந்தைங்களை விட்டுட்டு நீங்கள் நாகர்கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் அன்றைக்கி என்ன? அன்றைக்கி குழந்தைங்களை விட்டுட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? அந்த வீட்டில் நாலு பேர் சார், கணவன் மனைவி தனியாக இருக்காங்க. கணவன் மனைவி குழந்தைங்க ரெண்டு பேர் தனியாக இருக்காங்க, தனி கொடுத்தனோம். அப்போ ஆண் வந்து ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலைக்கு போயிட்டார், ஒய்ஃப் மட்டும் தான் வீட்டில் இருக்காங்க. அப்போது அந்த குழந்தைங்களை விட்டுட்டு நீங்கள் போகிறீங்கன்னா அப்போ யார் பதில் சொல்லணும்? யார் பதில் சொல்லணும்? முதல் குற்றவாளி அபிராமி தான் பொறுப்பு, அதுக்கு பதில் சொல்லணும். எங்கன்னா குழந்தைய அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. விட்டுட்டு நீங்கள் வந்து யார்கிட்டையுமே சொல்லாமல் போயிட்டீங்க. ஒருவேளை கணவர்கிட்ட கூட விட்டு போயிருக்கலாம், கணவர் வேலைக்கு போயிட்டோன்னே அவர்கிட்ட சொல்லாமல் போயிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, அந்த மறுநாளே வந்துட்டு இவங்க அபிராமியும் அந்த இரண்டாம் குற்றவாளி மீனாட்சி சுந்தரமும் கோயம்பேடுலேருந்து காலையில் ஒன்றாந்தேதியே பிடிச்சிடுறாங்க போலீஸ். அங்கேயே பிடிச்சி அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேர் முன்னிலையில் அவங்கக்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குறாங்க. அதேமாதிரி இந்த அம்மா வந்துட்டு ரெண்டு பேர் சாட்சி முன்னிலையில் அந்த இவங்க என்ன அந்த குழந்தைக்கு வந்துட்டு அந்த மருந்தில் வந்து நஞ்சுத்தன்மை கொண்ட எந்த மாத்திரை இவங்க கொடுத்தாங்கன்றதை அந்த மருந்து சீட்டை, அந்த மருந்து மாத்திரைகளை, அந்த காலியான மாத்திரை சீட் இது இருக்கும்ல சார், டேப்லெட்டு இது, அதெல்லாம் எடுத்து இந்த அம்மா தான் கொடுக்குறாங்க ரெண்டு சாட்சி முன்னிலையில். இதை தவிர பெரிய எவிடன்ஸ் என்ன சார் இருக்க முடியும்? அது இல்லாமல் இவங்க டிக்டாக் பண்ண வீடியோஸு, சாட்ஸு, இவங்க உரையாடல்கள், அன்னைக்கு அன்னைக்கு இவங்க ஓடி போன அன்னைக்கு கூட இவங்க வந்து பேசுகிறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க, அந்த உரையாடலும் வந்துட்டு இருக்குது.
இந்த ஆமா. இந்த மாத்திரை கொடுத்தேன், குழந்தைய தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
அதையும் நாங்கள் வந்துட்டு ஆமாம் அதை நாங்கள் வந்துட்டு ஆமாம் நாங்கள் அது வந்து அரசு தரப்பு ஆவணமாக நாங்கள் வந்துட்டு ஏபிசிடி நாலு டாக்குமெண்ட்டாக நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம் சார். நாங்கள் எங்களை எலக்ட்ரானிக் எவிடன்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நாங்கள் வந்து ஃபைல் பண்ணிட்டோம் கோர்ட்டில். போதுமான சாட்சிகள், மோட்டிவ் நாங்கள் சொல்லிட்டோம். அதே மாதிரி வந்து என்ன சூழ்நிலையில் இந்த குற்றம் நடந்ததுன்னா கள்ளக்காதல். அந்த பிஞ்சு குழந்தைகள் வந்துட்டு அந்த கள்ளக்காதலுக்கு வந்து தடையாக இருக்குது. தான் பற்ற குழந்தைங்க கூட நம்மளுக்கு முக்கியம் இல்லை, நம்மளுக்கு அந்த காதலான மீனாட்சி சுந்தரம் தான் முக்கியம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த குழந்தைங்கள வந்துட்டு தான் பெற்ற நான் பத்து மாதம் சுமந்து இவங்க தான் பெற்றிருக்காங்க. அந்த குழந்தைங்கள வளர்த்துருப்பாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு. அதை கூட எண்ணி பார்க்காம வந்துட்டு ஒரு ஒரு உல்லாச வாழ்க்கைக்காக, ஒரு திருமணத்துக்கு மீறிய உறவுக்காக இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு செயலை அவங்க செஞ்சாங்க. இதை வந்து நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம்.
அந்த ஆடியோ கேட்கும்போது மேலும் மேலும் அதிர்ச்சியா தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா உனக்கு பயம் இல்லையான்னு கேட்கும்போது அதை பத்தி ஒரு ஏதோ எஸ் ம்
ஆமாம் அதுவே அதே ஒரு எவிடன்ஸ் தானே சார். நீங்கள் கேட்டிங்களே, அதுவே எவிடன்ஸ் தானே. பெரிய எவிடன்ஸ் வேறு என்ன இருக்கும்? சயின்டிஃபிக் ஆஃபீஸரே நாங்கள் அவங்க மூலியமாக ப்ரூவ் பண்ணியிருக்கோம். கால் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம் கால் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். அடிக்கடி இவங்க பேசுறது. சம்பவம் நடக்கிறதுக்கு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி இந்த அம்மா வீட்டிலேருந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. வீட்டிலேருந்து மீனாட்சி சுந்தரம், இரண்டாம் குற்றவாளியான மீனாட்சி சுந்தரம் வீட்டுக்கு அபிராமி போயிருக்காங்க. ஒரு பகல் ஒரு நைட்டு.
அதாவது சண்டை, கணவரோட சண்டைன்றதுனால
கணவர் சண்டை சண்டையா எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாமல் அங்கே போயிருக்காங்க. அந்த பையன் குழந்தை அஜய் ரெண்டு குழந்தைங்கள விட்டுட்டு போயிருக்காங்க. அப்பா அப்பா அம்மா வந்து ஒரு வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை அந்த இடத்த ஐடென்டிஃபை காமிச்சிட்டு அந்த ஆறு வயது குழந்தை கூட யார் போனாங்கன்னா அபிராமியோட அப்பாவும் மணிகண்டன், அபிராமியோட கணவர் மூணு பேரும் தான் போய் பார்க்குறாங்க. மீனாட்சி சுந்தரம் வீட்டில் இரண்டாம் குற்றவாளி வீட்டில் இந்த அம்மா இருக்கிறது. அப்புறம் கூட்டு வந்து அங்கேருந்து கூட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது சார்.
இப்போ இது எல்லாமே ஒரு திட்டமிட்டு ப்ரீ பிளான் பண்ணி பண்ண ஒரு சம்பவம் அப்படின்னு.
ஆமாம், பிளான் பண்ணி இப்போ ப்ரீ பிளான் பண்ணி தான் சார் பண்ணியிருக்காங்க.
இந்த வழக்கு நடந்த சமயத்துல இப்ப முதல் குற்றவாளி ஆகட்டும், இந்த இரண்டாவது குற்றவாளி மீனாட்சி சுந்தரம் ஆகட்டும், அவங்க அவங்க ஒரு கில்ட்ல இருந்தாங்கன்றது உங்களால ஃபீல் பண்ண முடிஞ்சுதா மேடம்?
எனக்கு அவங்க கில்ட்டில் இருந்த மாதிரி நான் ஃபீலே பண்ணல சார். இது வரைக்கும்
மீனாட்சி சுந்தரத்துக்கும் அந்த ஒரு இது கிடையாது.
எதுவுமே இல்லை, அமைதியாக தான் இருந்தாங்க. மீனாட்சி சுந்தரமும் அமைதியாக தான் இருந்தாங்க. இந்த அம்மாவும் வந்து கோர்ட்டுக்கு வரப்போ எந்த ஃபீலும் காமிச்ச மாதிரி இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல சார். அன்னைக்கு தீர்ப்பு அன்னைக்கு தான்
இப்போ மாண்புமிகு நீதிபதி அவர்கள்கிட்ட வந்து இவங்க குறைஞ்சபட்ச தண்டனை கொடுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை அவர் நிராகரிக்கிறாரு. அந்த சமயத்துல என்னெல்லாம் சொல்லி இவங்க அந்த கோரிக்கையை வைக்கிறாங்க?
அவங்க எதுவுமே சொல்ல, தண்டனையை குறைச்சி கொடுங்கன்னு தான் சொல்கிறாங்க. வேற எந்த கோரிக்கையும் அவங்க வைக்கல நீதிபதி கிட்ட.
அதுக்கு நீதிபதி அவர்களுடைய பதில் என்னவா இருந்தது?
அவர் அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் ஒரு தீர்ப்பு தான், குறைன்னு குறைச்சி கொடுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அவர் ஒரு தீர்ப்பாக அவர் சொன்னார். ஆனால் இன்னைக்கு வந்துட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லை சார், இந்தியாவே திரும்ப திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு மிக சிறப்பான தீர்ப்பு வந்து எங்கள் காஞ்சிபுரம் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு மிக சிறப்பான தீர்ப்பு கொடுத்துருக்காரு. எல்லாருமே எல்லாருமே ஐயாவை பாராட்டுறாங்கன்னா அது வந்து அவர் மனித நேயத்தோட தான் கொடுத்துருக்காரு, தூக்கு கொடுக்கல.
சாகும் வரை அவங்க வயசெல்லாம் பார்த்தார், அவங்க வயசு என்னன்னுலாம் கேட்டார். அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் கண்ணுக்கு கண் கைக்கு கை அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அது மாதிரி வந்துட்டு நிறைய ஜட்ஜ்மெண்ட்டை வந்துட்டு மேற்கோள் காட்டி மனித நேயத்தோட இது காந்தி தூ காந்திய இது பாக இது பார்த்து ஐயா வந்து இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காரு. இதை மாதிரி சொல்லியே கொடுத்தாங்க அவங்க ஐயா. இரநூறு பக்கங்களுக்கு மேலே இந்த தீர்ப்பு தீர்ப்பு இருந்தது சார்.
உண்மையாவே தம்முடைய இந்த காம இச்சைக்காக தன்னுடைய குழந்தைகளையே கொல்லக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தண்டனை இப்படிதான் இருக்கும்னு ஒரு சம்மட்டி அடிதான் இந்த.
ஆமாங்க, வருங்காலங்களில் வந்து தப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது வந்து ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கும் இந்த தண்டனை வரும், இது மாதிரி கொடூரமான செயலை செய்யக்கூடாது அப்படின்றது எல்லாருக்குமே தே எல்லாருக்குமே உணரணும். இந்த தீர்ப்பு மூலமாக அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணியாக தான் சார் இருக்கும் அது.
இதுல மெயினா இந்த சாட்சியங்கள் நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு பேர் சாட்சி சொல்லியிருந்தாங்க, அந்த விஷயங்கள் ஆகட்டும், ஆஹ் அது எவ்வளவு பெரிய பங்களிப்புன்றது எல்லாராலையும் உணர்ந்துக்க முடியும். இதுல சவால்கள் அப்படின்றது என்ன இருந்தது மேடம்?
இதில் சவால்களாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டுனா இது ரொம்ப இழுத்துட்டே போ போன மாதிரி இருந்தது. ஏன்னா கொரோனா டைம் ஆயிடுச்சு சார், கொரோனா பீரியடு. நம்ம வந்து வழக்கை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகள், குற்றம் சாட்டப்பட்டவர்கள் எப்பயுமே குற்றம் நிரூபிக்கப்பட்டாதான் குற்றவாளிகள், அவங்க குற்றம் சாட்டப்பட்டவர்கள். இப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். அவங்க த அவங்க சைடு இருக்க நியாயத்தையும் அவங்க சொல்லணும். அவங்க பக்கம் இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு ஒருத்தரை வந்து இப்போ ஒரு சாட்சி இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த விஜயை நாங்கள் வந்துட்டு எக்ஸாமைன் பண்ணுறப்ப அவங்க தரப்பு வக்கீல் இருப்பாங்க. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருக்காங்களா ஒன் அந்த அவங்க சா அவங்க பக்கம் ரெண்டு வக்கீல் இருக்காங்க. அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்க கிராஸ் பண்ணுவாங்க, கிராஸ் எக்ஸாமின் குறுக்கு விசாரணை பண்ணுவாங்க. அதுக்கும் டைம் நம்ம கொடுக்குறோம். இது இது என்னென்னா சாட்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த சாட்சிகள் எல்லாத்தையுமே நாங்கள் விசாரிக்கணும். அதேமாதிரி அந்த எவிடன்ஸை கரெக்டாக நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். இப்போ வந்து எவிடன்ஸ் இப்போலாம் வந்துட்டு என்னென்னா இப்போ வந்து மெட்டீரியல் எவிடன்ஸு எலக்ட்ரானிக் எவிடன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பி கொடுக்கணும், சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும் சார். அதை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணணும். அது எல்லாத்தையும் நாங்கள் வந்துட்டு பார்த்து இது எப்படியாவது வந்துட்டு இந்த இதுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே கரெக்டாக எக்ஸாமின் பண்ணி எந்தெந்த சாட்சிகளை விசாரணை பண்ணணும், எது எது எதெல்லாம் சூழ்நிலை சாட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இப்போ சார்ஜ் ஷீட்டில் அதான் இதில் போட்டது எல்லா அரசு தரப்பு சாட்சிகள் எல்லாத்தையுமே கரெக்டாக நாங்கள் விசாரணை பண்ணி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஏன்னா உ உஷாராக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், கரெக்டாக பண்ணியிருக்கோம் எங்கள் சைடு.
ஸோ இதுக்காக தான் அந்த கால அவகாசம் எடுத்துக்கிறது அப்படின்றது நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்.
நடைமுறையில் வந்துட்டு எப்பயுமே சார் இப்போ வந்து சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு பக்கம் தான் கேட்க முடியும். ஒன்லி பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்லாமல் அதர் சைடும் கேட்கணும். ரெண்டு பக்கமும் கேட்டு ரெண்டு பக்கத்தில் இருக்க நியாயத்தை தான் வந்துட்டு பார்ப்பாங்களே தவிர ஒருத்தர் ஒரு பக்கமே விசாரணை பண்ண முடியாது. அவங்க பக்கமும் விசாரணை பண்ணுவாங்க, அவங்க சைடும் அவங்க பக்கமும் வந்து எது நியாயம். ஒருத்தர் இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனால அவங்க வந்து நிரபராதியோ இல்லை குற்றவாளியோ நம்ம நிரூபிக்க முடிய பண்ண முடியாது. அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். இப்போ ரெண்டு பக்கமும் விசாரணை பண்ணணும். ரெண்டு பக்கமும் விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல.
இப்போது குற்றவாளிகள் சுமத்தப்பட்டிருக்காங்க, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. அவங்க பக்கம் ஒரு வக்கீலை வச்சு அவங்களும் வாதாடணும்ல. இப்போ நம்ம வந்து பாதிக்கப்பட்டவங்க நிற்கிறோம், நின்று விசாரணை பண்ணுறோம். நம்ம விசாரணை பண்ணுறவங்களே அவங்க திருப்பி குறுக்கு விசாரணை பண்ணணும். அதுதான் முறை. அதுக்கு காலதாமதமாகும். அதில் வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷம் கொரோனா சார்.
இல்ல, ஏன்னா இந்த கேள்வி கேட்கறதுக்கு இப்ப எல்லாருக்கும் ஒரு புரிதல் உண்டாக்கணும் உண்டாக்கணும் தான். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஆதங்கம் இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா உடனடியாகவே விசாரிக்கணும், உடனடியாகவே தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற ஒரு மக்கள் மத்தியில ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா?
சார் சார் ஒரு கோர்ட்டில், அதாவது வந்து ஒரு கோர்ட்டில் ஆயிரம் கேஸ் இருக்கும், புரியுதுங்களா? ஒரு ஒரு கேஸை மட்டும் டெய்லி விசாரணை, ஒரே கேஸை டெய்லி விசாரணை பண்ணால் ஒரு வாரத்தில் கூட முடிக்கலாம், ஒரு பத்து நாளில் கூட, ஒரு மாதத்துல கூட முடிக்கலாம். ஆனால் கோர்ட்டானது வந்து எல்லா தரப்பு வழக்கையுமே சென்சேஷனல் கோர்ட்டு தான். எப்பயுமே மகிழா கோர்ட்டு வந்து சென்சேஷனல் வழக்குகள் எல்லாமே த்ரீ செவன்ட்டி சிக்ஸ் ஆகட்டும், த்ரீ not two ஆகட்டும், இது எல்லாமே வந்து ரொம்ப சென்சேஷனல் மேட்டர்ஸ் தான் வந்திருக்கும். அதான் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட், இது ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட். அந்த மாதிரி கோர்ட் இருக்கப்போ என்னன்னா ரெண்டு வருஷம் கொரோனாவில் போயிடுச்சு சார். கொரோனா, அந்த கொரோனாவில் வந்து யாரையுமே விசாரிக்க முடியல. அது ஒன்று. அதுலேருந்து கா செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வந்து இப்போ கோர்ட்டு பிரிஞ்சுது. பிரிஞ்ச உடனே என்னாச்சுன்னா ஒரு வருஷம் ஆச்சு கட்டுலாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு, எல்லாம் முறையாக வந்து எல்லாமே நம்பர் ஆகி எல்லாம் கோர்ட்டில் இந்த கட்டுலாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடுச்சு சார். எப்பயுமே வந்து எந்த ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர், டக்கு டக்குன்னு பண்ண முடியாது. கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்னு கொஞ்சம் இருக்குது சார். மற்றவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம பக்கமே நம்ம பண்ணால் நம்ம ஒரு நாளில் கூட முடிச்சிடலாம். ஆனால் எதிர்த்தரப்புக்கும் நம்ம கொடுக்கணும்ல வாய்ப்பு. அவங்க
இல்ல, அதுதான் இந்த விஷயங்களையெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றத.
அவங்களுக்கு கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் தெரியாதவங்க தான் அந்த மாதிரி பேசுவாங்க.
ஆ.
அங்கே என்ன நடக்குது, அங்கே என்ன இருக்குன்னு அவங்க ஆதங்கத்தில் பேசலாமே தவிர, அவங்களுக்கு அவங்களுக்கு ஆதங்கத்தில் பேசலாமே தவிர இங்கே என்ன வந்துட்டு சூழ்நிலை, இங்கே எப்படி பண்ணணுன்றது தான் அதுக்கு.
இல்ல ஒரு ஆதங்கத்துல தான் மக்கள் கேக்குது.
ஏன்னா அவங்க வந்துட்டு அதர் சைடும் வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்கணும்ல,
அது முறையா நடக்கும்போது நிச்சயமா இந்த மாதிரியான கால அவகாசம் எடுத்துக்கிறது அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி கொரோனா மாதிரியான சூழ்நிலையெல்லாம் யாராலையுமே தவிர்க்க முடியாதது.
முறையாக நடத்தணும். ஆமாங்க சார். சூழ்நிலை தவிர்க்க முடியாத சூழ்நிலை
அப்படியான ஒரு இப்போ உங்களுடைய வழக்கறிஞர்கள் மத்தியில என்னெல்லாம் பேசுறாங்க மேடம் இந்த தீர்ப்புக்கு பிறகு?
சார். எல்லாருமே வரவேற்கிறாங்க சார். அனைத்து தரப்பின தரப்பினருமே வரவேற்கிறாங்க. ஏன்னா எதிர்பார்த்து அவங்க எதிர்பார்த்தாங்க என்ன தீர்ப்பு கிடைக்கும், ஏன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல தீர்ப்பு வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஆசை. எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க.
இதுல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் மேடம். இப்போ அந்த குற்றவாளி அபிராமி அவங்களுடைய குடும்பத்தார் தரப்புல அவங்களுடைய பெற்றோர்களாகட்டும் அவங்களுடைய மனநிலையெல்லாம் என்னவா இருந்தது? ஏதாவது ஒரு தருணத்துல ஆமா நாங்க செஞ்சது தவறுதான்னு வெளிப்படையா அதை ஒத்துக்கவே இல்லையா கடைசி வரைக்கும் அவங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்துட்டு இவங்க த்ரீ தேர்ட்டின் கொஷினிங் பண்ணுவாங்க. என்னென்னா அது ஐயா கேட்பாங்க, இத்தனை பேர் உங்கள் பேரில் வந்துட்டு சாட்சி சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எதிர்ப்பாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ கூட எனக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை அவங்க. ஏன்னா எனக்கு அவர் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லலை, சொல்லவே இல்லை.
அப்படி சொல்லல.
அப்படி சொல்லியிருக்கலாமே, எனக்கு யாருன்னு தெரியாது சொல்லியிருக்கலாம், இல்லை என் நண்பர் சொல்லியிருக்கலாம்.
ம் ம் இல்லை, நீங்க சொன்ன மாதிரி அந்த அவங்க போன்ல இருக்கக்கூடிய அந்த ரெக்கார்டிங்ஸ் இது எல்லாமே நீங்க வந்து எடுத்திருந்திருக்கீங்க.
நம்ம சிடியை நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம். அதான் சொன்னேன் சார் உங்களுக்கு.
ஆஹ் அவங்க பேரே வந்து என்னென்னலாம் பதிவு பண்ணி வச்சிருந்தாங்க, எந்த எந்த அளவுக்கு அவங்க இணக்கமா இருந்தாங்கன்றது அதெல்லாம் காமிக்கும் இல்லையா?
அவங்க ஃபோனில் வந்து அவங்க வசி புருஷ் அப்படின்னு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
வசீகரன் ஆக்சுவலாக மீனாட்சி சுந்தரத்தை வசீகரன் தான் சொல்லுவாங்க போல்.
ஓ. ஓ.
அவங்க வசி புருஷன் சொல்லிட்டு அவங்க ஃபோனில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ இதெல்லாமே காண்பிச்சு கொடுக்கும் இல்லையா? எ- என்ன மாதிரியான அவங்களுக்கு இடையில இருந்து.
ஆமாங்க சார், அதான் சொல்கிறேன், மெட்டீரியல் எவிடன்ஸ் எல்லாமே, எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டோம் சார்.
ம்.
கொடுத்து எங்கள் தரப்பில் வந்துட்டு நாங்கள் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டதுனால தான் இன்றைக்கி வந்துட்டு அவங்க வந்துட்டு இன்றைக்கி ஜெயில் சிறை தண்டனை அனுபவிக்கிறாங்க.
இப்போ ஆனா எந்த இடத்துலயுமே அவங்க அதை ஒப்புக்கலையான்றதுதான் கேட்கிறேன்.
எந்த குற்றவாளியும் யார் சார் ஒப்புப்பாங்க? நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு யாராச்சும் ஒப்பு ஒப்புக்கொள்வாங்களா? இப்போ நான் தான் செஞ்சேன், நாங்கள் நான் நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு யார் ஒத்துப்பாங்க?
இல்ல, ஒரு கட்டத்திற்குல நம்ம பொதுவா பாக்குறத வச்சு தான் நான் கேட்கிறேன். ஒரு கட்டத்துல எல்லாமே உண்மையை சொல்றாங்க, எல்லாருமே வந்து இதுதான் நடந்திருக்குன்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம் ஆ
அது ஃபீல் பண்ணால் ஃபீல் பண்ணால் சொல்லலாம், ஃபீல் பண்ணாதவங்க எப்படி சார் சொல்லுவாங்க?
கடைசி வரைக்கும் கொஞ்சம் கூட அந்த
நான் பண்ணலைன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ யார் பண்ணாங்க? ரெண்டு ரெண்டு அடல்ட்ஸு, ஒருத்தர் வேலைக்கு போயிட்டாரு, தாய் வீட்டில் இருக்காங்க. அப்போது தாய் வந்து ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு போக வேண்டிய காரணம் என்ன? நான் கேட்குற கேள்வி தான் சார். குழந்தைங்களை விட்டு ஏன் போனீங்க? என்ன பிஸ்னஸ் விஷயமா, இல்லை வேலை விஷயமா? அப்போ அந்த குழந்தைங்களை யாருக்குன்னா ஒப்படைச்சிட்டு போயிருக்கணும். இல்லை தன் கணவர் வேலைக்கு போனாரே அப்பயாச்சும் சொல்லணும். இல்லை நான் வெளில போக போகிறேன் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கணும். அப்போது எதுவுமே இல்லாமல் எதுவுமே சொல்லாமல் நீங்கள் பாட்டுன்னு போய் நாகர்கோயிலுக்கு போனீங்க, யாருக்குமே அந்த தகவலை சொல்லலை. அன்றைக்கும் அன்னை இவங்க என்னைக்கு காணாமல் போ வீட்டை விட்டு போனாங்களோ அன்றைக்கி வந்து ஏட்டுவான இவரும் கிடையாது, மீனாட்சி சுந்தரமும் வீட்டில் இல்லை. அது மட்டும் இல்லை சார், என்னென்னா ஒரு நீங்கள் இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா இதில் நேரடி சாட்சிகள் பார்த்தீங்கன்னா, கண்ணா காதால் கேட்ட சாட்சிகள் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா அரசு தரப்பு சாட்சி ரெண்டு கவிதா ராமகிருஷ்ணன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அந்த காருண்யா விடுதியில இருந்த குக்கு, அந்த அம்மா தான் சொல்கிறாங்க, இவங்க தான் அன்றைக்கி வந்தாங்க, ஒன்றாந்தேதி இவங்க வந்தாங்க, வந்துட்டு இது மாதிரி எங்கள் விடுதியில் தங்கறதுக்கு கேட்டாங்க அப்படின்னு கரெக்டாக அந்த அம்மா ஐடென்டிஃபை பண்ணுறாங்க குற்றவாளி. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன இது இருக்குது, சம்மந்தம் இருக்குது? அவங்களுக்கு முன்விரோதம் இருக்கா, இல்லை முன்ன பின்ன இவங்க பார்த்துருப்பாங்களா? எதுவுமே இல்லை. அவங்க வந்து இவங்களை ஐடென்டிஃபை பண்ண வேண்டிய காரணம் என்ன? இவங்க தான் அன்றைக்கி வந்தாங்க அப்படின்னு கேட்க வேண்டிய காரணம் என்ன சார்? அவங்க சொல்கிறாங்களே, இப்போ டாக்டர் எவிடன்ஸ்லேயும் அந்த மருந்து நஞ்சு நஞ்சுத்தன்மை இருந்தது ரெண்டு குழந்தைகள் வயிற்றுலையும், அதுவும் ப்ரூவ் ஆயிடுச்சு.
உண்மையாவே அந்த அந்த பிஞ்சுகளுடைய உயிர் தான் இப்ப போயிருக்கு. அதுக்கான ஒரு
அவங்க மனசில், அந்த குழந்தைங்க மனசில் எல்லாம் விளையாடுற பருவம் இல்லையா சார், வரல வளர்கிற பருவம், அதுங்களுக்கு என்ன கனவுகள் இருந்துச்சோ, தான் அப்பா தான் அம்மா அப்படின்ற அந்த பாசம் இருந்துச்சோ. ஆனால் அந்த இறக்கம் கூட அந்த இவங்களுக்கு இல்லையே, ஒரு தாய்க்கு இல்லையே சார். யாருக்குமே அப்படி இருக்காது. அதுதானே நம்மளுக்கு இப்போ வந்து ஒரு ஒரு நெருடல்.
உண்மைதான், உண்மைதான்.
அதான் சார்.
இன்னைக்கு இன்னைக்கு கூட ஒரு செய்தியில பாக்குறோம், ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைய விட்டுட்டு இதே மாதிரி ஒரு கள்ளக்காதலுக்காக கிளம்பி போயிடுறாங்க. அந்த குழந்தை பரிதவிக்குது. ஆஹ் அதுக்கப்புறம் விசாரிச்சு அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியல. திரும்ப அம்மா கிட்ட போய் பாசமா தவ்வி அணைக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தையோட மனநிலையிலிருந்து தான் இன்னைக்கு எல்லாருமே யோசிக்கிறாங்க.
இல்லை அந்த மாதிரி விட்டுட்டு போயிருந்தா கூட பரவாயில்லையே, கொன்னுட்டுல போயிருக்கீங்க. நான் என்ன சொன்னேன், உங்கள் கணவரை பிடிக்கலையா, உங்களுக்கு வேற உறவு உங்களுக்கு முக்கியமாக படுதா, டிவோர்ஸ் பண்ணியிருக்கலாமே, டிவோர்ஸ் பண்ணியிருக்கலாம். இல்லை உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்காச்சும் நீங்கள் போயிட்டு இருக்கலாம், அந்த ரெண்டு குழந்தைய கூட்டிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணிருக்கலாம். அந்த குழந்தைய கொன்னுட்டு போக வேண்டிய காரணம் தான் இல்லையா? தந்தை கிட்ட விட்டுட்டு கூட நீங்கள் போயிருக்கலாமே, விட்டுட்டு கூட நீங்கள் குழந்தைய வச்சுக்கோங்க, நான் டிவோர்ஸ் வாங்க போகிறேன், எனக்கு உங்களை பிடிக்கல அப்படின்னு பண்ணியிருக்கலாமே. எந்த தாய்க்கும் சார் தாம் பெத்த குழந்தைய கொல்றதுக்கு எந்த எந்த தாய்க்கும் மனசு வராது. ஆனால் இவங்க அந்த மாதிரி ஒரு கொடூரமான செயலை பண்ணியிருக்காங்களே சார்.
இப்படியான மனிதர்களும் சமூகத்தில் இருக்காங்கன்றது
இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்காகத்தான் இந்த மாதிரி திரும்ப இந்த மாதிரி நடக்கக்கூடாது. எதிர்வரும் காலங்களில் வந்து இந்த மாதிரி வந்து எந்த ஒரு குழந்தைங்களுக்குமே சரி, எந்த ஒரு தாயும் இப்படி இருக்கக்கூடாது, எந்த ஒரு குழந்தைக்கும் இந்த மாதிரி ஒரு அநீதி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த சிறப்பான ஒரு தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
நிச்சயமா மேடம், என்ன சொன்ன மாதிரி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் இருந்தாலும் கூட அந்த தீர்ப்பை எல்லாருமே மனமும் வந்து வரவேற்கிறாங்க அப்படின்றது பார்க்குறோம். உண்மையாகவே ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பா இருக்குது.
ஓகே,
அதற்காக போராடிய அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக்கிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.